மரங்களை நட்டு இயற்கையை காப்பது தொடர்பாக மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் பாடம் புகட்ட வேண்டும் என தென்மண்டல பசுமை தீர்ப்பாய நீதிபதி ஜோதிமணி வலியுறுத்தியுள்ளார். வர்த்தா புயலால் சென்னையில் பல்லாயிரம் மரங்கள் சாய்ந்துள்ள நிலையில் அதனை ஈடுகட்டும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக ஐந்தாயிரம் மரக்கன்றுகள் நடும் விழா சென்னை எழும்பூரில் நடைபெற்றது. இந்த விழாவில் தென்மண்டல பசுமை தீர்ப்பாய நீதிபதி ஜோதிமணி கலந்து கொண்டு மரங்களை நட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாணவர்களுக்கு பாடத்திட்டப்படி மட்டுமே பயிற்றுவித்தால் போதாது என்றும் நாள்தோறும் அரை மணி நேரமாவது மரங்கள் நடுவது, இயற்கையை காப்பது குறித்தும் ஆசிரியர்கள் எடுத்துரைக்க வேண்டும் என்றும் நீதிபதி ஜோதிமணி தெரிவித்தார்.
மாணவர்களுக்கு அந்த எண்ணத்திலே தோன்ற வேண்டும், இதுவும் ஒரு உயிர், அந்த உயிரை நாம் வாழ்விக்கிறோம் என்ற எண்ணம் அவர்களுக்கு வர வேண்டும் என்ற காரணத்தினால் அதை செய்தார்கள். அந்த வகையில் இதை போன்ற மரங்கள் நடுவதெல்லாம் மிகவும் மிகவும் உயர்ந்த பண்பாடு. இன்றைய காலகட்டத்திலே அது மிகவும் தேவையானது. இயற்கையின் சீற்றத்திலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் இயற்கையை மிக அதிக அளவிலே நேசிக்க வேண்டும். இயற்கைக்கு எதிராக நாம் செய்த காரணத்தினால்தான் இயற்கை நமக்கு எதிராக இப்பொழுது செயல்பட்டு கொண்டு வருகிறது.